இனிமேட்டு கோபி யாரோட கோட்டை? கேட்கல சத்தமா? போடு TVK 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 TVK. 2026ல நாம தான், நாம மட்டும்தான். நன்றி நன்றி.
அரசியல் களம் ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். டெய்லி நியூஸ் பார்க்கும்போது நம்ம தலைவர் செய்கிற அந்த அரசியல் ஆட்டம் இருக்குது பாருங்கள், நிஜமாலே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு சின்ன ஒரு ரீகேப் ஒன்று சொல்கிறேன். அதாவது ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிமுகலேருந்து 2 பேர் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கட்சிக்கு போயிருக்காங்க. அதில் ஒருத்தர் திமுகவுக்கு போயிருக்காங்க, இன்னொருத்தர் டிவிகேக்கு போயிருக்காங்க. ஸோ யார் யார் எது எதுக்கு போனாங்கன்றதுல ஒரு கன்ஃபியூஷன்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்தது யாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நியூஸ் திறந்து பார்த்தாலும் அதுதான் ஃப்ளாஷ் நியூஸ். திமுகவுக்கு போய் சேர்ந்தது யாருன்னு தெரியுமா? ஸோ அதை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பேசுவோம். அதே மாதிரி நிறைய பேர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் தெரியாமல், அதாவது ஊடகத்துல எல்லாம் பெருசாக ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் வராமல் ஏகப்பட்ட பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் நம்ம விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி நம்ம முக்கியமாக எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், செங்கோட்டையன் அவர்களுக்கு அவரோட ஊரில் அவரோட தொகுதியில் அவரை மிரள வச்ச ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. 2 நாள் முன்னாடி நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. நிஜமாலே அவருக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப உற்சாகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அவர் இத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கையில், கிட்டத்தட்ட 52 53 வருஷம் அவர் அரசியல் வாழ்க்கையில் அவர் பார்த்து வியந்த விஷயம்னு கூட சொல்லலாம். அதை பற்றியும் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறம் அவரோட தொகுதியில் அவரை எதிர்த்து இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, வேலையை செய்ய போகிறாங்க. அது என்னன்னு கூட தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலூர், திருப்பூர் இந்த மாதிரி ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. திருப்பூரில் ஒரு அமைச்சர் ஒருத்தர் சுவாமிநாதன், அவர் என்ன விஷயம் பண்ணியிருக்காரு தெரியுமா? அழகாக நியூஸில் அந்த வீடியோ எடுத்து போட்டு விட்டுருக்காங்க. ஒரு திமுக அமைச்சர் பண்ண வேலை தான். ஸோ கூட்டம் கூட்டுறது நமக்கு ஃபிங்கர் டிப்பில் இருக்குன்னு சொல்லலாம். நம்மளோட அமைப்பு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் திமுகக்கு இந்த மாதிரி பண்ணாதான் அந்த கூட்டத்தை கூட்ட முடியும். அதெல்லாம் என்னன்றதை இன்னைக்கு விரிவாக பார்ப்போம். இன்னைக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஊடக வெளிச்சம் எல்லாருமே பெரும்பாலும் தமிழக அரசியலில் இப்போ எல்லாருமே பேசுறது விஜய் அவர்களுக்கு என்னப்பா, அவர் ஒரு ஸ்டாரு, சினிமா துறையில் இருக்காரு, நம்பர் 1 ஸ்டாரு, அவர் வரும்போது கூட்டம் வரதானே செய்யும், ஸோ அவரை பற்றி பேசதானே செய்வாங்க அப்படின்றத பெரும்பாலும் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இது இப்படி கிடையாதுங்க, இது அரசியலுங்க, அரசியலில் அப்படிலாம் கிடையாது. ஸோ நம்ம கட்சியிலேருந்து ஒருத்தர், அதாவது அதிமுகலேருந்து சேர்ந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு அவரோட ஊரில் கொடுத்த வரவேற்பு அது எல்லாத்தையும் மாற்றிருக்குன்னு சொல்லலாம். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட நினைவு கரெக்டாக இருந்ததுன்னா நவம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுகலேருந்து ஒருத்தர் ஒரு அமைச்சர் பார்த்தீங்கன்னா எங்கே போய் சேர்றாரு, திமுகவில் போய் சேர்றாரு. எத்தனை பேருக்கு அவரோட பேர் தெரியும்? எனக்கு தெரியாது. ரீசெண்டாக ஸ்டடி பண்ணும்போது தான் அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து நம்ம கட்சியில் சேர்ந்த உடனே இப்போ கூட நீங்கள் டிவியை திறந்து பாருங்க, இன்னைக்கு கூட நீங்கள் பேப்பரை திறந்து பாருங்க, செங்கோட்டையன் அவர்களோட பேர் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் இணைஞ்ச கட்சி அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட அவர் கை கோர்த்த உடனே ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதாவது அதிமுகலேருந்து திமுகவில் ஒருத்தர் சேர்ந்திருக்காரு, அவர் பேர் பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது புதுசாக இருக்கலாம். அவர் அதிமுகவில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் கூட அவரை பற்றி எந்த நியூஸ்லையும் பேசல. இந்த மாதிரி அவர் இணைந்தார், திமுக இணைந்தாருன்னு மட்டும்தான் நியூஸ் வந்தே தவிர யாருமே அதை பற்றி பெருசாக பேசலை. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்கள் கூட கை கோர்க்க போறான்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டு வாசல்லேருந்து அவர் போகிற இடங்கள், அவரே ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாரு, எங்கே போனாலும் சுற்றி கேமராக்கள். ஸோ இதிலே தெரிஞ்சிச்சு யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ விரும்புகிறாங்க விஜய் அவர்களன்ட்டு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங் விஜய் அவர்களை சுற்றி இருக்குன்னு அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் சேர்ந்த உடனே, இதனால தான் சொல்கிறேன் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட், திமுகக்கும் டிவிக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்க. 75 வருஷம் இருக்கிற ஒரு கட்சி அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. கலைஞர் காலத்துலேருந்தும் சரி, நம்ம ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி அவர்களும் சரி, இப்போ வர இன்பநிதி அவர்களும் சரி, எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, எங்கள் தாத்தா காலத்து கட்சியெல்லாம் 75 வருஷமாக இருக்குது, நாங்களாம் ஆலமரம், எங்களெல்லாம் அசைக்க முடியாதுன்னு அப்படி சொல்கிற ஒரு கட்சியில் ஒருத்தர் சேர்ந்தது நியூஸாக கூட யாரும் மதிக்கல. ஆனால் 2.5 வருஷம் தான் ஆகுது நம்ம தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு. அதுக்குள்ள ஒரு மூத்த ஒரு நம்ம அரசியல்வாதின்னு கூட சொல்லலாம், 53 வருஷம் எம்ஜிஆர் கூட இருந்தவர், ஜெயலலிதா அவங்க கூட இருந்தவர், அவர் இப்போ நம்ம கூட வந்து கை கோர்த்த உடனே மீடியா ஃபுல்லாக ஒரு ஷேக்கிங்னு சொல்லலாம். உதயநிதி பிறந்த நாள் நியூஸ்ல எந்த அளவுக்கு காமிச்சாங்கன்னு தெரியல. செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்கள் கூட அந்த சேர்ந்த விஷயம், அவர் சால்வை போட்ட விஷயம் நியூஸ்ல மிகப்பெரிய லெவலில் ஃபிளாஷாக இருக்கு. இது நம்ம எடுத்து சொல்லியாக தான் ஆகணும். அதுதான் சொல்றேன், நம்ம தலைவருக்கு இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபோர்ஸு, அவருக்கு இருந்த அந்த ஃபேஸ் வேல்யூ இந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செங்கோட்டையன் அவர்களை மாதிரி நிறைய ஒரு பெரிய ஆளுங்க சேரும்போது பெருசாக நியூஸ் வரதான் செய்யும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அது கீழே இருக்காங்க பாருங்க, இந்த மாவட்ட துணை இணை, அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி, இந்த வார்டு மெம்பர்ஸ், வட்ட செயலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த கவுன்சிலர்லாம் ஜெயிச்சுட்டு இருப்பாங்க பாருங்க. அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இணையிறாங்க. முக்கியமாக அதிமுகலேருந்து ஏகப்பட்ட பேர் இணையறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இணைந்த உடனே பார்த்தீங்கன்னா நியூஸ்ல பெருசாக பேசுறாங்க. ஏன்னா ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, பெரிய நோன் ஃபேஸ்ன்றனால எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் கீழே இருக்கவங்களெல்லாம் பெருசாக யாருக்கும் தெரியாது. அவங்க இணைஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே சொல்ல நியூஸ்ல மீடியாலலாம் காட்ட மாட்டாங்க. நம்ம சேனல் மூலியமா நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். கடலூர்ல அங்க இருக்கிற ஒரு கவுன்சிலர், அதாவது கிட்டத்தட்ட 18வது வார்டு கவுன்சிலர், மகளிர் அணி இணை செயலாளராக இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர், நம்ம தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர், அவர் பேர் விஜய்ன்னு நினைக்கிறேன், அவர் கூட சேர்ந்து அங்க அவரோட தலைமையில பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அவங்க பேசுற ஒரு வீடியோ கிளிப்பிங் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க.
நான் வந்து கடந்த 15 வருஷமா 2011ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒன்றிய கவுன்சிலர் ஆனேன். 2011ல அதுல இருந்து 2016 பீரியட் வரையும் இருந்தேன். அப்புறம் திருப்பி 2019ல திருப்பியும் கவுன்சிலர்ல நின்று திருப்பியும் 2025 வரைக்கும் நான் கவுன்சிலரா இருந்தேன் அதிமுகல. எனக்கு எந்த வருத்தங்களும் இதுவும் அங்க எதுவும் கிடையாது. ஆனா இங்க அண்ணனோட தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அண்ணனோட அவர் பேசுற இன்ஸ்பிரேஷனா அவர் மக்கள் இங்க இருந்து நான் நல்லது வந்து மக்களுக்கு பண்ண முடியுன்ற முழு நம்பிக்கைக்காக நான் இங்க வந்திருக்கேன். எனக்கு முழுக்க முழுக்க மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும். ஆனா அந்த நல்லது வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து மட்டும்தான் பண்ண முடியுங்கிறது என்னோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பேர்ல தான் விஜய் அண்ணனை நம்பி நான் இங்க வந்திருக்கேன். அவ்வளவுதான். ரொம்ப நன்றி.
பாத்தீங்களா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கடலூர்லயும் சரி, திருப்பூர்லயும் சரி, திருச்சியிலும் சரி, மதுரையிலும் சரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊர்ல பாத்தீங்கன்னா திமுகலேருந்தும் அதிமுகலேருந்தும் நாம் தமிழர் கட்சியிலேருந்தும் விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்தும் ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் சேர்றாங்க. இந்த மகளிர் அணி கூட கிட்டத்தட்ட 100 பேர் நம்ம கட்சியில இணைந்திருக்காங்க. புதுச்சேரியில சொல்லவே தேவையில்ல, எல்லா கட்சியும் சேர்ந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் ஷோ ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அதோட டாப் ஆங்கிள் வியூ உங்களுக்கு காட்டுற அந்த வீடியோ பாருங்க. அவர் வண்டியில் வரும்போது அவரை சுற்றி ஒரு 10 பேர் 20 பேர்கிட்ட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேர் அவங்க கட்சியை சேர்ந்து எல்லாருமே நிற்கிறாங்க. அதுதான் ரோட் ஷோன்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா திடீர்னு பிளான் பண்ணாமல் இந்த ரோட் ஷோ பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி முதலமைச்சர் வராருன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர்கிட்ட இன்ஃபர்மேஷன்லாம் பண்ணி தான் இது நடத்துவாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அது எப்படி நடக்கும்ன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. இப்போ ரீசெண்டாக நேற்று கூட பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு பொதுக்கூட்டம் மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. அப்போ அமைச்சர், திமுகவோட அமைச்சர் சுவாமிநாதன் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன யானையில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வயசானவங்க, கிட்டத்தட்ட அவங்களுக்குலாம் 60 வயசுக்கு மேலேயே இருக்கும். எல்லா பாட்டிங்களா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற்றி கூட்டு வந்து அவங்க எல்லாருக்குமே காசை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. மழை வெயில்னு கூட பார்க்காம அவங்களை உட்கார வச்சிருக்காங்க. காரணம் பொதுக்கூட்டத்துக்கு ஆள் வேணும்ட்டு. இது எவ்வளோ கேவலமான பொழப்பு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம தலைவர் தளபதி அவர்களுக்கு அந்த உணர்வோட வராங்க. யாருமே 10 காசு செலவு பண்ணல. இப்படி இருந்தும் எப்படி திமுக அவங்க மனசுல நினைக்கிறாங்க தெரியல. நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோம், நம்ம ஜெயிச்சிருவோம்னு எப்படி அவங்களுக்கு மனநிலை வருதுன்னே தெரியல. விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு மணிக்கணக்கில் நிறைய பேர் காத்திருக்காங்க. எத்தனை பேர் வராங்க, எல்லாருமே சொல்லுவாங்க சினிமா கவர்ச்சின்ட்டு. இத்தனை மணி நேரம் நிற்கிறவங்க கியூல நின்று ஓட்டு போட மாட்டாங்களா? எப்படி அவங்க வாய் கூசாம இந்த விஷயங்கள் பேசுறாங்கன்னே தெரியல. அவ்வளோ பேரையும் திருப்பூர்ல காசு கொடுத்து கூட்டு வந்து நிக்க வச்சிருக்காங்க. இவ்வளோ பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ரோட் ஷோ ஒன்று நடத்துறாங்க, அதுக்கு கூட்டம் கிடையாது. முன்னா நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் இந்த பதவியெல்லாம் வாங்கின அப்புறம் சொந்த ஊருக்கு அவர் போறாரு.
நம்ம தோழர்கள் அவரை அதிர வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில் தெரியப்படுத்தணும். அதாவது அவர் பார்த்தீங்கன்னா அவரோட இடத்துல இருந்து நேராக கோயம்புத்தூர் போறாரு. அவரோட ஒரு விஷயத்துக்காக கோயம்புத்தூர் போறாரு. ஸோ சார்ட் பிரகாரம் அந்த ஏர்போர்ட்ல அந்த வெளியே போர்டில் கட்டுவாங்களே, அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா 12:30 மணிலேருந்து 1 மணி 1:30 மணிக்குள்ள அவர் கோயம்புத்தூர் போய் ரீச் ஆயிடுவாரு, செங்கோட்டையன் அவர்கள் ரீச் ஆயிடுவாருன்னு சொல்லி நியூஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே இருந்தது. ஆனால் அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வெளியே பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவட்ட செயலாளர், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட 4 பேர் 5 பேர் கிட்ட இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு அவரை ரிசீவ் பண்ண வந்திருக்காங்க. அந்த 4 பேர் மட்டும் கிடையாதுங்க, அங்கே இருக்கிற 40,000 பேர் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கூட்டம், அவ்வளோ பேர். கோயம்புத்தூர்ல இருக்கிற நிறைய பேர் நம்ம கட்சியோட தலைவர் தளபதி விஜய் வரல, நம்ம கட்சியில இணைந்தார் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் இணைந்திருக்காரு, செங்கோட்டையன் அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வராருன்னு நியூஸ் தெரிஞ்சோடனே, இதெல்லாம் நம்ம ஒஃபிஷியலாக வெளியே வந்துட்டு இவர் வராரு இங்கே வந்து காத்திருங்கலாம் யாருமே சொல்லலை. அவர் கோயம்புத்தூர் வராருன்னு தெரிஞ்சோன்னா அவங்க கொடுத்த மரியாதை தெரியுமா? எங்கள் கட்சிக்கு welcome, நீங்கள் வந்ததுக்கு, எங்கள் கட்சிக்கு நீங்கள் வந்ததுக்கு உங்களை நாங்கள் ரிசீவ் பண்ணுறோம்னு சொல்லி ஏர்போர்ட் வெளியே அவ்வளோ கூட்டம், எதிர்பார்க்காத அளவு. செங்கோட்டையன் அவர்கள் கூட இவர் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். இதுக்கு முன்னாடி அவர் இந்த கூட்டத்தை எங்கே பார்த்தாரு தெரியுமா? எம்ஜிஆர் கூட இருக்கும்போது. அதுக்கப்புறம் அதே கூட்டத்தை இப்போ அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்க்குறாரு விஜய் அவர்கள் கூட இணைந்த அப்புறம். ஏர்போர்ட்டை வெளியே அவர் வராரு, அவ்வளோ பேர் அவருக்கு பொக்கை கொடுத்து welcome பண்ணி சால்வை போட்டு மரியாதை பண்ணி அவர் காருக்குள்ளே ஏறும்போது வெளியே வந்து கையை காட்டுறாரு. அவ்வளோ பேர் டிவிகே டிவிகேன்னு அவ்வளோ பேர். அவர் அங்கே கூட ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு என்னோட ஃப்ளைட் லேட்டு, அதாவது மழை அந்த இஷ்யூஸ்னால பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு வர வேண்டிய ஃப்ளைட்டு திசை திருப்பி பெங்களூர் போய் லேண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து எடுத்து கிட்டத்தட்ட 4-4:30 மணிக்கு தான் அவர் கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அது ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரதுக்கு 5 மணி கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம், கிட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் செங்கோட்டையன் அவர்களை ரிசீவ் பண்ணுறதுக்காக அந்த ஏர்போர்ட் வெளியே நின்று இருக்காங்க. இந்த மாசம் வேற யாருக்குன்னா இருக்குமா? இந்த பணம் கொடுத்து கூட்டிட்டு வராங்களா அவங்களாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இல்லப்பா முதலமைச்சர் வரத்துக்கு இன்னொரு 4 மணி நேரம் ஆகும்னு சொன்னா இமீடியட்டாக கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. பாதி பேர் நான் சாப்பிட்டு வரேன்ப்பா, நான் தூங்கிட்டு வரேன்ப்பா, என் பிள்ளைய ஸ்கூல்லேருந்து கூட்டிட்டு வரேன்ப்பா, ஏகப்பட்ட ரீசன் சொல்லி எல்லாருமே போயிடுவாங்க. போயிட்டு ரிட்டன் வருவாங்களான்னு கூட தெரியாது. காசு கொடுத்துட்டா ரிட்டன் வரமாட்டாங்க. அப்படி காசு கொடுக்காம இருந்தா போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த 4 மணி நேரம் கழிச்சு வருவாங்க. ஆனால் நம்ம தொண்டர்கள், நம்ம தோழர்கள் செங்கோட்டையன் அவர்கள் நம்ம கட்சியில் இணைந்ததை இது மிகப்பெரிய லெவலில் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், அவருக்கு நம்ம மரியாதை செலுத்தணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 4 மணி 1 மணிக்கு வந்தவங்க அவர் வெளியே வர வரைக்கும், அதாவது 5 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வெளியே ஆரவாரத்தோட பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய லெவலில் மாஸ் தானே. இதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அவர் ரிட்டர்ன் வராரு. அதாவது போஸ்டிங்லாம் வாங்கி அவரோட ஆஃபீஸில் போர்டெல்லாம் மாற்றிட்டார். நம்ம தலைவரோட ஃபோட்டோ போட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா, அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்களோட கொள்கையெல்லாம் போட்டுட்டு அவரோட ஒரு ஃபார்மேட்டில் அவர் ஒரு பேனர் ஒன்று வச்சுட்டார் ஆஃபீஸில். அந்த இடத்துல கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவருக்கு இருக்கிற மாசுங்க எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 8-9 மாட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிச்சிருக்கார் அங்கே நின்று. ஸோ அந்த அளவுக்கு அவர் மாசு இருக்குது. இவ்வளோ வருஷமாக அவர் ஜெயிச்சிருக்காருன்னு போது மக்கள் அவர் மேலே வச்சிருக்க அன்பை யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி மனிதர் திரும்ப அவரோட தொகுதிக்கு வராரு.
விஜய் அவர்களோட கட்சிக்கு ஜாயின் பண்ண அப்புறம் ஸோ அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம். அவர் அதுக்கு எல்லாருக்குமே அட்ரஸ் பண்ணி ஒரு வண்டி மேலே ஏறி நின்று பேசுறாரு. அவர் மைக்கை பிடிச்சி பேசுமே சொல்றாரு, எல்லாமே அந்த மேலே டாப்லேருந்து பார்த்தா எல்லாரோட தலையும் தெரியும், எல்லாரும் முடியும் கருப்பா இருக்கு, எவ்வளோ இளைஞர்கள். அவரே ஷாக் ஆயிட்டாரு, என்னடா விஜய் அவர்கள் இவ்வளோ அன்பு வச்சிருக்காரு, இத்தனை வருஷம் நான் என் தொகுதியில் இருக்கிறேன், கிட்டத்தட்ட 9 முறை ஜெயிச்சிருக்கேன், இந்த மாதிரி கூட்டத்தை நான் பார்த்தது இல்லையே, இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கூட கை கோர்த்து வரும்போது நான் பார்த்த கூட்டம், இப்போ விஜய் அவர்களோட சேர்ந்து நான் வந்து இங்கே நிற்கும் போது இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு, வெற்றி கண்டிப்பா உங்க தளபதிக்கு தான், உங்க தளபதி ஜெயிக்கிறதுக்கு நான் கண்டிப்பா உறுதுணையா இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நக்கலா ஒரு விஷயம் ஒன்று சொன்னார் அவரு. அங்கே நிற்கும் போது லைட்டா கால் ஸ்லிப் ஆனோன்னு திரும்பி பார்த்துட்டு சொன்னார், இங்கே காலை வாரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதனால தான் நான் கொஞ்சம் உஷாரா இருக்கிறேன். அதாவது அவர் அதிமுகவை பேஸ் பண்ணி அந்த விஷயத்த சொன்னார். இதெல்லாம் பார்க்கும்போது அவரோட பேச்சு, இதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்கள் பேசியும் அவர் ஏதாவது ஒரு இன்டர்வியூலோ ஏதாவது ஒரு விஷயத்துல பிரபலமாகி பார்த்துருக்கேனான்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்தது கிடையாது. செங்கோட்டையன் அவர்கள் இந்த மாதிரி அதிமுக இருக்கிறன்னு அந்த பேர் எனக்கு தெரியுமே தவிர இந்த அளவுக்கு ஒரு அவருக்கு ஒரு எக்ஸ்போச்சர், இந்த அளவுக்கு பேர் வந்துதான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சந்தேகம் சொல்லலாம். நான் பார்த்துக்கிறேன். எப்போ அவர் விஜயண்ணன் கூட சேர்ந்தாரோ அவரோட நிமிஷம், அதாவது என்னென்ன மூமெண்ட் அவர் எடுத்து வைக்கிறாரோ எல்லாமே சமூக வலைத்தளங்கள்லாம் பெருசாக வருது. அந்த கூட்டம், அங்கே இருக்கிற மக்கள் டிவிக்கே கத்தனது, அவரோட தொகுதியில நம்ம தலைவரோட தோழர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவர் கொடுத்ததா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருன்னு சொல்லலாம். இதுதாங்க நம்ம தலைவரோட மாசு. ஸோ இப்போ சொல்லுங்க, மனோஜ் பண்டியன் சேர்ந்தது ஒரு மணி நேரம் கூட நியூஸ் வரல. செங்கோட்டையன் அவர் சேர்ந்தோடனே ஊரே கொண்டாடுது பாருங்க அந்த அளவுக்கு. அதாவது ஈரோடு, கோயம்புத்தூர், அந்த அந்த கொங்கு மண்டலமே பார்த்தீங்கன்னா நம்ம கைக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவர் சொன்ன விஷயம் தான், நிறைய அதிமுக இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறாங்க. அதை நான் ஒஃபிஷியலாக இப்போ சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, இப்போ சொன்னால் நிறைய பேருக்கு வருத்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சிக்காரங்க கொஞ்சம் உஷாராயிடுவாங்க. அதனால இப்போதைக்கு அவங்க பேரை நான் வெளிப்படுத்த விரும்பல, டிசம்பர் மாதம் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னதை எனக்கு ஞாபகம் வருது. நம்ம சேனல்ல பழைய வீடியோ எடுத்து பாருங்க, நான் சொன்னேன் டிசம்பர் ஜனவரியில நம்ம தலைவர் தளபதி விஜய் நம்ம பின்னாடி ஏகப்பட்ட பேர் நிற்க போறாங்க. அந்த அனைத்து பேரும் நிற்க போற அனைத்து பேரும் பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய கட்சியிலேருந்து வர போறாங்க. மேபி திமுகலேருந்து வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இருக்க போது நான் சொன்னேன். ஸோ அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ நாளுக்கு நாள் தமிழக வெற்றி கழகத்தோட பூஸ்ட் ஏறிட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது கேட்குறாங்க, தமிழக வெற்றி கழகத்தில் இணைவீங்களா, உங்களோட அடுத்த பிளான்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லும்போது அவர் ஒரு விஷயம் ஒரே ஒரு லைன் சொன்னார், வெயிட் அண்ட் வாட்ச்ன்ட்டு. அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கு. என்னதான் உங்க கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், அப்பா பையனுக்கெல்லாம் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு, இருந்தாலும் அது ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி விஜயகாந்தோட கட்சி எப்பவுமே பிரேமலதா மேடம் சொல்ற ஒரே விஷயம் தான், விஜய் அவர்கள் எங்க வீட்டு பையன், என் பசங்க எப்படியோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களும். எப்பவுமே விஜயகாந்த் கூட அவர் வந்து நிற்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் விஜயகாந்தை பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் குடும்பம், அது எப்பவுமே அவங்க அட்ரஸ் பண்ணுற விஷயம் தான். இதெல்லாம் பார்க்கும்போது ஜனவரியில் நம்ம கேப்டன் அவர்களோட கட்சி தேமுதிகவும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இணைய அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கூட்டணியெல்லாம் தகர்த்து எரிய போகுதுன்னு விஜயன் அன்னைக்கே சொன்னார். அது கூடிய விரைவில் நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு திமுக கூட இருக்கிற கூட்டணிகள்லாம் இப்போ யோசிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த பேப்பர் கட்டிங் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. காங்கிரஸில் இருக்கிற எல்லாருமே, அதாவது மூத்த தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸில் இருக்கிற மூத்த தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கிட்ட ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருக்காங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட இணையலாம். நான் திமுக பார்த்தீங்கன்னா அவங்களோட பேச்சுவார்த்தைகள், அவங்க நமக்கு கொடுக்குற மரியாதை, நம்ம கூட இருக்கிற டீலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது, சரியா இல்லை. தமிழக வெற்றி கழகத்தில் போனால் விஜய் அவர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாரு ஆட்சியிலும் அதிகாரத்தையும் பங்குன்ட்டு. நமக்கு தேவையான மரியாதை அங்கேருந்து கிடைக்கும் நம்ம நினைக்கிறோம். அதுவும் யங்ஸ்டராக இருக்காரு, அவருக்கு வர கூட்டமும் அவர்கிட்ட இருக்கிற மக்கள் செல்வாக்கும் அதிகமாக இருக்குது. முக்கியமாக சொல்ல போனோம்னா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா, ஏன் புதுச்சேரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் மரியாதை இருக்குது. ஸோ காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கூட சேர்ந்துச்சுன்னா நிறைய இடத்துல பர்சன்டேஜ் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நான் சொல்லலை, நம்ம காங்கிரஸோட நிர்வாகிகள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக வந்த பேப்பர் கட்டிங்கில் படித்த விஷயம். ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது கடைசியில் நம்ம திமுகவும் விடுதலை சிறுத்தை இந்த ரெண்டு கட்சி, இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் கூட்டணியோட ஓரமாக நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாருமே நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ போகிற லைன் பார்த்தா அப்படி தான் எனக்கு தெரியுது. ஸோ கம்யூனிஸ்ட் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் இப்போ நடக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டம், நிறைய பேர் தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா நடு தெருவுக்கு வந்து நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க பார்த்து அவங்க ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணணும். ஸோ 75 வருஷமாக இருக்குன்னு சொல்லி கருணாநிதி கட்சின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா மக்களை நடு தெருவுக்கு கொண்டு வர்றது அவங்க விரும்ப மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் அவர்களுக்கு அவர் ஊர்லேயே நம்ம பசங்க அவர் கொடுத்த வரவேற்பும் மாசும் எந்த அளவுக்கு இருந்ததுன்றதை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் பயங்கரமா மெர்சல் ஆயிட்டேங்க. எல்லாருமே சொல்லுவாங்க விஜய் அவர்கள் வந்தா மட்டும்தான் கூட்டம்ட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்க கட்சியோட நிர்வாகி வந்தாலே அந்த இடத்துல கூட்டம் கூடும். இது சினிமா கிடையாது, இது முழுக்க முழுக்க அரசியல்ன்றதை மக்கள் இப்போ தெரிஞ்சுப்பாங்க, மீடியாவும் இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பத்தி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் எல்லாம் அங்கேயும் நான் ஷேர் பண்ணுறேன், ரீல்ஸ் எல்லாம் அங்கேயும் போடுறேன். நம்ம ரோட் சைடு அம்பானிஸுக்கும் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் இருக்குது, அதையும் எல்லாத்தையும் ஃபாலோ லைக்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
உங்கள் தலைவருக்கு எல்லோரும் சொன்னார்கள், எல்லோரும் சொன்னார்கள், உங்கள்